நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது திணையில் ஒரு லஞ்ச் ரெசிபி. அதாவது திணையை பாயில் பண்ணி அதுக்கப்புறம் வெண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சு vellarikai poriyal பண்ண போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு திணை எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஊற வைக்கிறது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக உள்ள ஒரு அரிசினா திணை. இது ஸ்வீட்டுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஓப்பன் பேன் மெத்தடில் வேக வைக்கிறதுனால தண்ணி வந்து இவ்வளோதான் சொல்லிட்டு தெரியாது. ஸோ ஒரு பத்து கப் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம கொதித்து வரும்போது ஊற வச்ச திணை அரிசியை போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா வேக வைக்கணும். இது தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு வரும். இன்கேஸ் இடையில தண்ணி தேவைப்பட்டால் கூட நீங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் இதுலேயே கொஞ்சம் சால்ட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதே மெத்தடில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வரகு, சாமை, குதிரைவாலி, அதுக்கப்புறம் குலசாமை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதே மெத்தடில் தான் பண்ணணும். இப்போது நான் உப்பு போடுறேன். இதுலேயே உப்பு போட்டிங்க அப்படின்னா நம்ம சாம்பாரெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஓரளவுக்கு தண்ணியை அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியான நமக்கு திணை சாதம் ரெடி ஆகிடும். ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு கப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப் தண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுலேயுமே ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆகிடும். ஸோ மூடி வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா சூடாகவும் இருக்கும், அதே சமயம் உதிரி உதிரியாகவும் வந்திருக்கு. இதுலேயே நீங்கள் வெரைட்டி ரைஸ் கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதுலேயே வெல்லத்தை காய்ச்சி கொஞ்சம் தேங்காய் போட்டிங்கன்னா ஸ்வீட் பொங்கலாகும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். முதல்ல புளியை நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதனோட ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதனோட எஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையான அளவில் கட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் முருங்கைக்காயும் போடலாம். வெண்டைக்காய் இல்லாத சமயத்தில் முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது ஒரு அயன் கடாயில் இதை போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கணும். உங்களுக்கு உப்பு வந்து போட்டப்போ உங்களுக்கு ஸ்லைம் வர மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் லாஸ்ட்டில் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணும்போது இந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்துடும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதிகமாக ஆயில் போட்டு வதக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வெந்தயத்தை முதல்ல நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சிலேயோ இல்லை அப்படின்னா ஒரு அம்மிக்கல்லையோ போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இப்படி வந்து உங்கள் நல்ல டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெந்தய பொடி ரெடிமேடாக கூட போட்டு பண்ணிக்கலாம். இந்த வெந்தய பொடி ரொம்ப முக்கியம் முக்கியம் இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா வந்து பேஸ்ட்டுக்கு வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், மிளகு, கொத்தமல்லி கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு நல்லா வதக்கி பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு ஜீரகம் தேவையில்லை. ஜீரகம் உங்களுக்கு பிடிக்கும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் கூட போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் இந்த கிரேவியோட பேஸ். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஸோ நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் வதக்கணும். சின்ன வெங்காயம் அரை கப், பூண்டு போட்டுக்கலாம், கருவேப்பிலை. இது நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். குண்டு மிளகாய் இருந்ததுன்னா ஒரு மூணு மிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கணும். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் கட்டி பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் நல்லா இருக்காது. ஸோ சின்ன வெங்காயத்தில் தான் இது இந்த புளிக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ப்ரௌன் ஆகணும் அந்த வெங்காயம். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்போ அரைச்சி வச்ச வெந்தய பொடி போட்டுக்கலாம். வெந்தய பொடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணத்தை கொடுக்கும், அதே சமயம் நல்லா குளிர்ச்சியும் கொடுக்கும். ஸோ அதனால் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம தக்காளி ஒரு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச வெண்டைக்காய் போட்டுக்கலாம். நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் தான் ஊற்றணும். ஒன்று இல்லைன்னா ரெண்டு, அவ்வளோதான். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு நமக்கு வெண்டைக்காய். வெண்டைக்காய் வதங்க மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இப்போ அரைச்சி வச்சிட்ட அரைச்சி வச்ச பேஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கிறதுனால அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு ஊற்றினோடனே கெட்டியாக பார்க்கும். அதனால் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு புளி கரைசல் ஊற்றிக்கலாம். நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த புளியோட பச்சை வாசனை போயிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் குழம்பு மிளகாய் தூள் போடுறேன். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட போடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போது வெல்லம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் போட்டிருக்கேன், இந்த புளியோட ஃப்ளேவரை பேல பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. ஃபைனலாக கறிவேப்பிலை. வெல்லம் போட்டதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். திணைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதுக்கு மேலே கொத்தமல்லி போடுறேன், பட் கொத்தமல்லி ஆப்ஷனல் தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நாள் வரைக்குமே இந்த புளிக்குழம்பு கெட்டு போகாமல் இருக்குது. ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்குமே நல்லா குக் பண்ணிங்கன்னா. இதுக்கப்புறமா vellarikai poriyal ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் ரெசிபி அப்படிங்கும்போது நமக்கு தயிர் வெள்ளரிக்காயில் எடுத்துக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலத்துலலாம் சாப்பிடும்போது நம்ம ஒரு சிலருக்கு வெள்ளரிக்காய் சாப்பிடும்போது சளி இருக்கும், இருமல்லாம் வரும். அதனால இந்த வெள்ளரிக்காயை ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் தாளிச்சா போதும். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு. ஸோ வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நம்ம திணை எடுத்துக்கிட்டு ஒரு குழம்பு காயோடு சேர்த்து அதுக்கப்புறம் தயிர், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் இப்படி சேர்க்கும்போது ஒரு பேலன்ஸ்டு டயட் மாதிரி இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் creative world வந்து ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அவ்வளோதான். இதை போட்ட உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேவைப்பட்டால் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கூட நீங்கள் கொஞ்சம் போடலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லியும் தேங்காயும் போட்டால் முடிஞ்சிடும். இன்கேஸ் உங்களுக்கு கூட்டு மாதிரி வேணும்னா தேங்காய், இஞ்சி, ஜீரகம், வரமிளகாய், கொஞ்சம் தயிர் போட்டு அரைச்சி ஊற்றிடுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கொஞ்சம் துவரம் பருப்பு அரிசியை ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சு அதை கூட நீங்கள் பேஸ்ட் மாதிரி கூட அரைச்சி ஊற்றலாம். ஒரு பர்ஃபெக்டான மோர் குழம்பு பச்சடி மாதிரி ரெடி ஆகிடும்.